Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் அந்த ஓனர் என்னடானா தமிழை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாரு. ஏமா என்னம்மா மச மசன்னு நின்னுக்கிட்டு இருக்க, கஸ்டமர் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை போட்டு நல்லா வேலை வாங்குறாரு. தமிழுக்கு பார்த்தா வேலை பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சேது வந்துட்டு அந்த ஹோட்டலுக்கு ஒருத்தரோட வந்து உட்கார்ந்துருக்காரு. ஏமா கஸ்டமர் வந்திருக்காரு, அங்க போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் சொல்லவும் தமிழ் வந்துட்டு சேது டேபிளுக்கு வாராங்க. சேதுவும் தமிழும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிடுறாங்க. ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. உடனே தமிழ் வந்துட்டு என்ன சார் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சேது கூட வந்தவர் ஆர்டர் பண்றாரு. சேது பார்த்தா எதுவுமே பேசாம அப்படியே அமைதியா இருக்காரு. தமிழை இந்த நிலைமையில பார்த்துட்டு சேதுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. இங்க தமிழை பார்த்தா சொல்லுங்க சார் என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு சேது வந்து யாருன்னே தெரியாத மாதிரி டம்ளர்ல தண்ணி ஊத்துறாங்க. ஆனா தமிழுக்கு சேதுவை பார்த்ததுமே மனசுக்குள்ள ஒரு மாதிரி ஆயிருது. கொஞ்சம் படபடப்பாதான் இருக்காங்க. அதனால தண்ணி ஊத்தும் போது தவறி சேது மேல பட்டுருது. சேது அப்படியே எந்திரிச்சு சட்டைய உதறாரு. இத கடை ஓனர் பார்த்துட்டு என்னம்மா கவனமா பண்றது இல்லையா, உன்கிட்ட ஒரு வேலையும் உருப்படியா இல்ல, என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ, காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லி உனக்கு வேலை கொடுத்தா நீ என்னடானா இப்படி கஸ்டமர் மேல தண்ணியை ஊத்திக்கிட்டு இருக்க, போமா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை போட்டு வெடுக்கு வெடுக்குன்னு திட்டுறாரு. தமிழ் வந்துட்டு எதுவும் பேசாம அப்படியே அமைதியா போயிடுறாங்க. இங்க சேதுவை பார்த்தா சாப்பிட மனசே இல்லாம அந்த கடை ஓனர்கிட்ட போய் சொல்றாரு, என்ன சார் ஒரு சின்ன தப்புக்கு இப்படியா திட்டுறது, உங்ககிட்ட வேலைக்கு வந்தவங்கள இப்படிதான் நீங்க கண்டமேனிக்கு சத்தம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி சேது பேசுறாரு. இல்ல சார் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் இழுக்கிறாரு. ஏன் சார் அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரு சேது கிட்ட கேக்குறாரு. தெரிஞ்சவங்களோ இல்லையோ நீங்க எதுக்கு அவங்கள போய் அப்படி திட்டுறீங்க, யாரையுமே இனிமே இப்படி திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. இத தமிழ் பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கிடுறாங்க. நமக்காக இவர் பேசுறாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா வீட்டுக்கு வராங்க. அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வந்துட்டு தாமரை கிட்ட, பாத்தியாடி இவன் நினைச்ச நேரம் போறா, நினைச்ச நேரம் வாரா, இவளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தமிழ் கிட்ட வந்து, என்னடி எங்க போயிட்டு வார, பத்து மணி வரைக்கும் எவன் கூடடி கூத்தடிச்சிட்டு வர, காலையில நாலரை மணிக்கெல்லாம் கிளம்பி போற, திரும்பி வீட்டுக்கு வர நைட்டு பத்து மணி ஆகுது, நீ காலேஜுக்கு தான் போறியா இல்ல வேற எங்கேயும் ஊர் சுத்த போறியா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் உடனே தமிழ் வந்துட்டு, என்னைய சந்தேகப்படுறவங்க கிட்ட நான் உண்மையை சொல்லணும்னு எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. நீங்க சாதாரணமா என்கிட்ட கேட்டிருந்தா நான் எங்க போயிட்டு வரேன் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லியிருப்பேன். இப்படி என் மேல சந்தேகப்பட்டு கேட்கறவங்க கிட்ட நான் பதில் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா அங்க நிக்காம வந்துடுறாங்க. உடனே சாவித்திரி வந்துட்டு, பாத்தியாடி இவளுக்கு எவ்வளவு திமிருன்னு கொழுப்படுத்து போய் திரியிறா, இவ எப்படியோ அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கிற திமிரு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரி வாமா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா சேது வீட்டுக்கு வாராரு. இங்க வீட்டுல தமிழ் ரொம்ப டயர்டா உட்காந்துருக்காங்க. அப்பந்தான் சேது வந்துட்டு தமிழை பார்த்து கேக்குறாரு, நீ ஏன் இப்படி வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே தமிழ் வந்துட்டு, எனக்கு வேற வழி இல்லை, நான் வேலைக்கு போனாதான் என் கையில காசு இருக்கும், படிப்பு செலவு, அது போக வீட்டு வாடகை கொடுக்கணும், சாப்பாடு செலவு இருக்கு, இப்படி எல்லாமே நான் தானே பாத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி ஹோட்டல்ல வேலை பார்க்கறது நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், எனக்குன்னு சுய கௌரவம் இருக்கு, அதை நான் விட்டு கொடுக்க விரும்பலங்க, நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்துட்டு தமிழோட வைராக்கியத்தை நினைச்சு ஒரு பக்கம் பெருமைப்பட்டாலும் தமிழ் வயிற்றுல வளர குழந்தைய நினைச்சிட்டு சேது மனசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அடுத்து மறுநாள் காலையிலையும் தமிழ் சீக்கிரமா கிளம்புறாங்க. சேது முழிச்சு பாக்குறாரு, இவ டெய்லியும் சரியா தூங்காம சீக்கிரமா கிளம்பி போறா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா தமிழு, நான் அந்த பக்கம்தான் போறேன், உன்னை அப்படியே இறக்கி விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நீங்க எனக்காக ஒன்றும் வர வேணாங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், உனக்காக ஒன்றும் நான் வரல, எனக்கு தூக்கம் கலைஞ்சிருச்சு, நான் யதார்த்தமா வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் தமிழ் வந்துட்டு மாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்போ வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேது சத்தம் போடவும் தமிழும் சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழை அந்த ஹோட்டல்ல இறக்கி விடுறதுக்காக வண்டியில சேது கூட்டிட்டு போறாரு. இத சாவித்திரி பார்த்துடுறாங்க. இவன் என்ன காலங்காத்தாலேயே இவளை வண்டியில கூட்டிட்டு போறான். நேத்து அவன் மட்டும்தான் போனான், இன்னைக்கு என்னடானா இவனே வந்து இவளை கூட்டிக்கிட்டு போறானே, எங்க கூட்டிட்டு போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி மண்டைய பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சேது வந்துட்டு தமிழை ஹோட்டல்ல கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு பத்திரமா போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு கொடி அசைச்சி ஒவ்வொரு வண்டியா பார்த்து சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சன்னாசியும் ராஜாங்கமும் அந்த பக்கம் கார்ல வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணே, நம்ம போறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நம்ம காலையிலேயே கிளம்பிட்டோம், ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போயிருவோமானே, இந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், சரி வா சன்னாசி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சன்னாசியும் வராங்க. இங்க பார்த்தா தமிழ் கொடி அசைச்சி ஒவ்வொரு வண்டியா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழை இப்படி பார்க்கவும் ராஜாங்கத்துக்கும் சன்னாசிக்கும் அதிர்ச்சி ஆயிருது. என்ன இந்த புள்ள இங்க வந்து இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. வாங்க சார் வாங்க, ஒரு அமைச்சரு என் கடைக்கு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் வந்துட்டு ராஜாங்கத்தை வரவேற்கிறாரு. ராஜாங்கத்துக்கு டேபிள் எல்லாம் தொடச்சி உட்கார சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏமா வாமா, நம்ம கடைக்கு அமைச்சரே வந்திருக்காரு, அவருக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிக்கிற தமிழை கூப்பிடுறாரு. தமிழும் வந்துட்டு என்ன சார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சன்னாசி வந்து எங்களுக்கு இது வேணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழும் சரிங்க சார், இதோ எடுத்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. அப்பந்தான் சன்னாசி வந்துட்டு என்னனே இந்த புள்ள இங்க வந்து ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கேட்கவும், என்னமோ தெரியல சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அமைதியா இருக்காரு. அடுத்து பார்த்தா தமிழ் வந்துட்டு சாப்பாடு எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது தமிழுக்கு பார்த்தா மயக்கம் வர ஆரம்பிச்சிருது. தமிழ் அப்படியே கிறங்கி போய் உட்கார்ந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு அந்த கடை ஓனர் ஓடி வந்து, என்னம்மா உட்கார்ந்து கிடக்க, அமைச்சர் வந்திருக்காங்க, நீ என்னடானா அசால்ட்டா உட்கார்ந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கத்துறாரு. ஒழுங்கா வேலையை பாருமா, சும்மா மச மசன்னு உட்கார்ந்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போலாம்னு பாக்குறியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு கத்தவும் தமிழ சத்தம் போடுறத பார்த்துட்டு இங்க ராஜாங்கத்துக்கு கோபம் வந்துருது. யோ என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட வேலை பார்க்கறவங்கன்னா நீ என்ன வேணாலும் பேசுவியா, இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா, வேலை பார்க்கறவங்க கிட்ட மரியாதையா பேசு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோவப்படவும், சார் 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 மன்னிச்சிருங்க சார், இந்த பொண்ணு நேத்தையில இருந்தே சரியில்லை சார், நேத்து நம்ம கடைக்கு சாப்பிட வந்த கஸ்டமருக்கு சப்ளை பண்ண சொன்னா தண்ணியை மேல ஊத்திருச்சு, இப்படி ஒவ்வொரு வேலையா பார்த்துக்கிட்டு இருக்கு, பாவம் படிக்கிற புள்ளையாச்சே, படிப்பு செலவுக்கு காசு வேணும், அதனால வேலை கெட்டு வந்துச்சு, நானும் பாவம்னு இறக்கப்பட்டு வேலை போட்டு கொடுத்தா இந்த பொண்ணு என்னடானா சரியா வேலை பார்க்காம மச மசன்னு இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடை ஓனர் சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழை பாக்குறாரு. டக்குன்னு தமிழ் கையை பிடிச்சிட்டு ராஜாங்கம் வெளியே கூட்டிட்டு போறாரு. இந்த பொண்ணு இனிமே வேலைக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழ் கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. தமிழ், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஹோட்டல்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படியாமா வேலை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சத்தம் போடுறாரு. உடனே சன்னாசியும் வந்துட்டு, ஏமா உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீ எப்பவும் போல வீட்டிலேயே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும், இல்ல மாமா எனக்கு படிப்பு செலவுக்கும் வீட்டு செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் உடனே ராஜாங்கம் வந்துட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா எனக்கு எதுவும் வேணாம், எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு, நான் எதுவுமே உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரிம்மா ஒரு அமைச்சரா நான் உன்னோட படிப்பு செலவுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன், ஒரு அமைச்சரா செஞ்சா அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழுக்கு உதவி பண்ண முடிவெடுத்துடுறாரு.